பண மோசடி வழக்கில் கைதாகி ஜாமீனில் வெளியே வந்துள்ள முன்னாள் அமைச்சர் senthilbalaji அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திடுவதற்காக அங்கு வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். ஏறத்தாழ நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு சிறையில் இருந்து முன்னாள் அமைச்சர் senthilbalaji நேற்று புழல் சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். உச்சநீதிமன்றம் ஆறு நிபந்தனைகளுடன் அவருக்கு ஜாமீன் வழங்கியிருந்தது. இதையடுத்து அதில் ஒரு நிபந்தனையாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் வந்து கையெழுத்திடுவதற்கும் அமலாக்கத்துறை அந்த நிபந்தனையில் விதித்திருந்தது. இதையடுத்து தற்போது அவர் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு கையெழுத்திட வந்திருக்கிறார். அந்த காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் தொடர்பான முழுமையான விவரங்களை எமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், வணக்கம். senthilbalaji ஏறத்தாழ நானூற்றி எழுபத்தோரு நாட்களுக்கு பிறகு சிறைவாசத்திற்கு பிறகு நேற்று விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இதையடுத்து உச்சநீதிமன்றம் அவருக்கு ஆறு நிபந்தனை ஜாமீன் விதித்திருந்தது. அதில் ஒன்றாக திங்கட் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் கையெழுத்திடுவதற்கு அவருக்கு நிபந்தனை விதித்திருந்தது. தற்போது அவர் அமலாக்கத்துறைக்கு கையெழுத்திட வந்திருக்கிறார். விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் தற்பொழுது senthilbalaji நேரில் ஆஜராகி கையொப்பமிடுவதற்காக வந்திருக்கிறார். குறிப்பாக நேற்று அவர் நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருந்தார். இதில் குறிப்பாக திங்கள் கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் அவர் நேரடியாக அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு வந்து நேரில் ஆஜராகி கையொப்பமிட வேண்டும். அதே போல இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சாட்சிகளை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவர் தொடர்பு கொண்டு பேசக்கூடாது, நேரில் சந்திக்கக்கூடாது. இது மட்டுமல்லாது அவருடைய வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடாது. அதே போல அவருடைய பாஸ்போர்ட்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகளிடம் வழங்க வேண்டும் என்ற ஆறு நிபந்தனைகளுடன் அவர் நேற்று நிபந்தனை ஜாமீனில் வெளிவந்திருந்தார். குறிப்பாக அவர் இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் இன்று காலை பதினோரு மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள்ளாக அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்பு நேரில் ஆஜராகி அவர் கையொப்பமிட வேண்டும். அதன் அடிப்படையில் தற்பொழுது சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு நேரில் வந்திருக்கிறார். தற்பொழுது உள்ளே அவர் சென்று அதிகாரிகள் நேரில் சந்தித்த பிறகு அந்த கையொப்பமிடுவதற்கான நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த நிபந்தனைகளை அவர் மீறும் பட்சத்தில் நிபந்தனை ஜாமீன் அவருக்கு ரத்து செய்யப்படும் என்ற ஒரு அறிவிப்பையும் உச்சநீதிமன்றம் நேற்று வழங்கியிருந்தது. அதனால் தற்பொழுது அவர் இங்கு நேரடியாக வந்து அந்த ஆவணத்தில் அவர் கையொப்பமிடுகிறார். இது மட்டுமல்லாது இங்கே இங்கே முடிந்த பிறகு கிட்டத்தட்ட நானூற்றி எழுபத்தி ஒரு நாளுக்கு பிறகு senthilbalaji சிறையிலிருந்து வெளிவந்திருக்கிறார். இதன் பிறகு அவர் முழு உடல் பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு செல்ல உள்ளதாகவும் அதன் பிறகு கோவை பயணம் செல்ல உள்ளதாகவும் ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் தற்பொழுது பார்க்கக்கூடிய காட்சி என்பது அவர் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அமலாக்க அலுவலகத்தில் தற்பொழுது நேரில் வந்து ஆஜராயிருக்கிறார். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.